அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி செப்டம்பர் மாதத்தின் 28ஆம் தேதி, புரட்டாசி மாதத்தின் 12ஆம் தேதி சனிக்கிழமை. ஒவ்வொரு வாரமுமே சனிக்கிழமை அப்படிங்கிறது பெருமாள் வழிபாட்டிற்கும் ஆஞ்சநேயர் வழிபாட்டிற்கும் சனீஸ்வரர் வழிபாட்டிற்கும் உகந்த ஒரு நாளாக கருதப்படுது. அதுவும் புரட்டாசி சனிக்கிழமை அப்படிங்கிறது தனி விசேஷமான ஒரு நாளாகவே கருதப்படுது. ஒவ்வொரு முறை பார்த்திங்கன்னா புரட்டாசி மாதத்தில் நமக்கு 4 சனிக்கிழமை அல்லது 5 சனிக்கிழமை வரும். ஒவ்வொரு சனிக்கிழமையுமே பெருமாள் வழிபாடு செய்கிறது அற்புதமான பலனை தரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதுவும் இந்த வாரம், அதாவது இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த சனிக்கிழமையானது புரட்டாசி மாதத்தின் 2வது சனிக்கிழமை. மேலும் இதை சிறப்பு சேர்க்கும் விதமாக இன்னைக்கு தேய்பிறை ஏகாதசி திதியும் இருக்குது. புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த தேய்பிறை ஏகாதசி திதியை இந்திரா ஏகாதசி திதி அப்படின்னு வந்து சொல்லுவோம். யார் ஒருத்தங்க இந்த நாளில் விரதம் இருந்து வழிபாடு செய்கிறாங்களோ அப்போ வந்து அவங்களுடைய பாவங்கள் மட்டுமின்றி அவர்களுடைய முன்னோர்கள் செஞ்சுருப்பாங்க பாருங்க, அந்த பாவமும் வந்து நீங்கும், அவங்களுக்கு வந்துட்டு வைகுண்ட பதவி கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது நம்மால் நம்முடைய முன்னோர்கள் வைகுண்டத்துக்கு போனாங்க அப்படின்னாலே அவங்க வந்து நம்மளை அதிக அளவு வந்து ஆசீர்வதிப்பாங்க. அப்போ அந்த ஆசீர்வாதமே நம்முடைய வாழ்க்கையை வந்து நல்லபடியாக வந்து மாற்றி தரக்கூடிய சக்தி வாய்ந்ததாக இருக்கும். இந்த நாளில் எந்த மாதிரி வழிபாடு செய்யணும் என்பது குறித்தும் இந்த இந்திரா ஏகாதசி விரத முறை குறித்தும் தனியாக வந்து ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா மறக்காமல் வந்து பாருங்கள். அதில் குளிக்கிற தண்ணீரில் ஒரு ரெண்டே ரெண்டு பொருளை மட்டும் சேர்த்து குளிக்க சொல்லியிருந்தேன். ஒருவேளை அந்த வீடியோ வந்துட்டு நீங்கள் இனிமேல் தான் பார்க்க போகிறீங்க, நாங்கள் வந்து ஆல்ரெடி குளிச்சிட்டோமே என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் சொன்ன அந்த 2 பொருளை தனியாக ஒரு டப்பாவில் தண்ணீர் பிடிச்சி அதில் கலந்துட்டு அந்த தண்ணியால் உங்கள் தலைக்கு வந்து தெளிச்சுட்டு முகம் கை காலில் கழுவிக்கோங்க. நல்ல பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சரி, இந்த பதிவுக்கான விளக்கத்தை பார்க்கலாம். இது எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, பண கஷ்டம் நீங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் இப்போ நான் சொல்கிற இந்த பரிகாரத்தை வந்து செஞ்சு பாருங்கள். நல்ல பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இதில் வந்து நான் உங்களுக்கு 2 முறைகள் வந்து சொல்லித்தரேன். நீங்கள் ரெண்டையுமே செஞ்சீங்கனாலும் நல்ல பலன்கள் கொடுக்கும். ரெண்டுமே ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். கடன் பிரச்சனைக்காக நம்ம பெருமாள் வழிபாடு செய்கிறோம், அதுவும் சனிக்கிழமை வழிபாடு செய்கிறோம் அப்படிங்கும்போது நிச்சயமாக அது சீக்கிரமாகவே வந்து தீரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சாதாரண சனிக்கிழமையே அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது அப்படிங்கும்போது இது புரட்டாசி சனிக்கிழமை, அதிலும் வந்து பெருமாளுக்குரிய ஏகாதசி திதியும் இருக்குது. அப்போ இந்த நாளில் நான் சொல்கிற இந்த பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா கோடான கோடி கடன் இருந்தாலும் அதெல்லாம் அடைச்சிட்டு நல்ல ஒரு செல்வ செழிப்போட வாழ்வீங்க அப்படின்னே வந்து சொல்லலாம்.
ஸோ இந்த பரிகாரத்தை எந்த நேரம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த வீடியோ பார்த்த உடனேயுமே நான் சொல்கிற பொருள் உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா உடனே கூட நீங்கள் வந்து செய்யலாம். இதுக்கு எந்த ஒரு நேரம் காலம் நீங்கள் பார்க்கணுன்னு அவசியம்லாம் கிடையாது. இன்றைக்கி இரவு தூங்குறதுக்குள்ளரையாவது இந்த பரிகாரத்தை வந்து செஞ்சுருங்க. ஒருவேளை சூழ்நிலை காரணமாக இந்த சனிக்கிழமை உங்களால் செய்யவே முடியலை, வாய்ப்பில்லை அப்படின்னு நினைக்கிறவங்க அடுத்த வாரம் சனிக்கிழமையோ அல்லது அதுக்கடுத்த வாரம் சனிக்கிழமையோ வந்து செய்யுங்க. ஏன்னா இன்னும் நமக்கு புரட்டாசி மாதத்தில் 2 சனிக்கிழமை பேலன்ஸ் இருக்குது. அதை கூட நீங்கள் பயன்படுத்தி இதை செஞ்சுக்கலாம். இப்போ இன்றைக்கி நீங்கள் தளிகை போட்டு வழிபாடு செய்கிற மாதிரி இருந்தாலும் சரி, இல்லை நேற்று நான் வீடியோவில் சொன்ன மாதிரி முன்னோர் வழிபாடு செஞ்சீங்கன்னாலும் சரி, அதன் பிறகு இப்போ இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளை நிற துணி வந்து எடுத்துக்கோங்க. அந்த வெள்ளை நிற துணியை இப்போ வந்து நம்ம மஞ்சளாக மாற்றணும். அதாவது ஒவ்வொரு பரிகாரத்துக்கு மஞ்சள் நிற துணியை வந்து எடுத்துக்க சொல்லுவேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா வெள்ளை நிற துணி எடுத்துக்கணும். இதை வந்து மஞ்சளாக மாற்றணும். அப்போ எப்படி மாற்றுவோம்? மஞ்சளையும் பன்னீரையும் நல்ல ஒரு கெட்டியான பேஸ்ட் மாதிரி கலக்கணும். இல்லைன்னா மஞ்சளையும் தண்ணீரையும் கெட்டியான பேஸ்ட் மாதிரி கலந்து அந்த வெள்ளை நிற துணியில் வந்து நல்லா தோய்த்து எடுக்கணும். ஏன்னா இந்த மஞ்சளினுடைய நறுமணம் வந்து அந்த துணி முழுவதும் பரவி இருக்கும்போது நல்ல ஒரு லக்ஷ்மி கடாட்சம் வந்து பெருகும் அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் செல்வ வளத்தை தரக்கூடியவர்னு பார்த்தீங்கன்னா குரு பகவானையும் சொல்லலாம். அவருக்குரிய பொருள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த மஞ்சளை வந்து சொல்லலாம். அதனால் நம்ம இதை எடுத்து இந்த மாதிரி கலந்து பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணி நல்லா வந்து தடவிக்கணும். அதன் பிறகு இதை நீங்கள் நிழல்ல வந்து உலர்த்திக்கணும். அதன் பிறகு இப்போ நான் சொல்லக்கூடிய பொருட்களை ஒன்று ஒன்றா நீங்கள் அந்த துணியில் வந்து வைக்கணும். முதல்ல வந்து மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்திய செல்வ வளத்தை ஈர்த்து தரக்கூடிய கல்லுப்பு வந்து நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வைக்கணும். கட்டாயம் வந்து கல்லுப்பு தான் வைக்கணும். அதுவும் சமையலுக்கு பயன்படுத்திட்டு இருக்கிற உப்பு எடுக்காதீங்க. புதுசாக வீட்டில் பிரிக்காத பேக்கெட் வச்சுருந்தீங்கன்னா அதை வந்து எடுத்துக்கோங்க. இல்லைன்னா பரிகாரத்துக்குன்னு வீட்டில் தனியாக வச்சுருந்தீங்கன்னா அதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்தது அது கூட ஒரே ஒரு ஏலக்காய் வந்து வைங்க. இந்த ஏலக்காய்ங்கிறது பணவசியத்தை ஈர்த்து தரும். மகாலட்சுமிக்கும் பெருமாளுக்கும் மிக மிக பிரியம். விதைகள் வெளியால் தெரியாத மாதிரி நல்லதாக எடுத்துக்கோங்க. அடுத்தது பெருமாளுக்குரிய ஒரே ஒரு நாமக்கட்டியை வந்து நீங்கள் இதில் வைக்கணும். இந்த நாமக்கட்டி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா குளிர்ச்சியை வந்து கொடுக்கக்கூடியது. அதுவும் பெருமாளுக்கு நாமம் போடும்போது எப்போதுமே இந்த நாமக்கட்டியை தான் பயன்படுத்துவாங்க. அப்போது இந்த குளிர்ந்த தன்மையில் இருக்கக்கூடிய இந்த நாமக்கட்டியை கல் போட சேர்த்து அது கூட ஏலக்காயும் வச்சு நம்ம இந்த துணியில் ஒன்றா சேர்த்து ஒரு முடிச்சு போட போகிறோம். இப்படி செய்வதன் மூலமாக நம்மளுக்கு இருக்கக்கூடிய இந்த கழுத்தை நெரிக்கக்கூடிய இந்த கடன் பிரச்சனையானது குறையும். மேலும் இதில் இந்த நாமக்கட்டி மேலும் ஏலக்காய் வச்சிருக்கிறதுனால செல்வ வளம் வந்து அதிகரிக்கும். செல்வ வளம் அதிகரிச்சிச்சு அப்படின்னாவே கடன் பிரச்சனையிலேருந்து நம்ம ஈஸியாக மீண்டு வந்துடுவோம். இப்போ இந்த முடிச்சியை உங்கள் வீட்டில் பெருமாளுடைய படம் இருக்குது, அதாவது திருப்பதி ஏழுமலையானுடைய படம் இருக்குது அப்படின்னா அவருடைய பாதத்தில் வந்து வச்சிருங்க. இல்லைன்னா மகாலட்சுமி தாயார் பாதத்தில் வச்சிருங்க. வச்சுட்டு எங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த கடன் சுமையானது குறையணும், நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகணும்னு மனதார வந்து நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
இது வரைக்கும் உங்கள் வீட்டில் நாமக்கட்டி இல்லைன்னா கூட இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமையிலையாவது ஒரு 10 ரூபா கொடுத்து இந்த பொருளை நீங்கள் வாங்கிட்டு வந்து பூஜை அறையில் வச்சிங்கன்னாவே பெருமாளினுடைய மனம் வந்து குளிரும். ஏன்னா இந்த நாமக்கட்டியும் வந்து குளிர்ந்த தன்மை கொண்டது தான். இப்போ நம்முடைய மனமும் வந்து குளிர ஆரம்பிக்கும். நம்முடைய மனம் குளிரும்னா எப்போ குளிரும்? கடன் பிரச்சனையெல்லாம் தீர்ந்து நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும் போது குளிரும். அப்போ அதுக்கான வேலை வந்து நடக்க தொடங்கும் அப்படின்னு அர்த்தம். சரி, இப்போ இந்த முடிச்சு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு மாதம் வரைக்கும் அப்படியே வந்து இருக்கட்டும். ஒரு மாதம், அதாவது இந்த புரட்டாசி மாதம் முழுசும் இருக்கட்டும். இந்த புரட்டாசி மாதம் முடிந்த பிறகு இதில் இருக்கக்கூடிய இந்த நாமக்கட்டியும் கல்லுப்பையும் வந்துட்டு நீங்கள் தண்ணீரில் கரைச்சி கீழே ஊற்றிடுங்க. இந்த ஏலக்காயை ஏதாவது செடி கொடிகளுக்கு அடியில் வந்து போட்டுருங்க. எப்படி இந்த நாமக்கட்டியும் கல்லுப்பும் தண்ணீரில் கரையுதோ அதே மாதிரியே நம்முடைய கடன் சுமையும் வந்து கரைய தொடங்கிடும். அடுத்த பரிகாரத்தை பற்றி பார்க்கலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து தேவைப்படுது. இதுக்கு நீங்கள் கண்ணாடி டம்ளர் பயன்படுத்துறது சிறப்பு. இப்போ கண்ணாடி டம்ளர் வீட்டில் இல்லைங்கும்போது நீங்கள் சில்வர் டம்ளர் கூட எடுத்துக்கோங்க. இல்லை சுத்தமான தண்ணீர் வந்து பிடிச்சிட்டு வந்து வச்சுக்கோங்க. இதில் ஒரு 3 துளசி இலைகள் வந்து போடுங்க. ஏன்னா பெருமாளுக்கு ரொம்ப பிரியம் இல்லையா துளசி இலை, அதனால் அது வந்து ஒரு 3 இலை போடுங்க. அடுத்து ஒரு துளி பச்சை கற்பூரம் வந்து போடுங்க. இந்த பச்சை கற்பூரங்கிறது பண வரவை ஈர்த்து தரக்கூடியது. அடுத்தது இந்த நாமக்கட்டி, இப்போ நம்ம இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்துகிற பாருங்க, இதே நாமக்கட்டியை நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் அந்த தண்ணீரில் அப்படியே விட்டு சொலட்டி எடுத்தீங்க அப்படிங்கும்போது கொஞ்சமானது அது கரையும். கரைஞ்சி அந்த தண்ணீரில் வந்து நல்லா வந்து மிக்ஸ் ஆகும். அந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா மாதவா அப்படின்னு சொல்லி அந்த நாமக்கட்டியால் தண்ணீரில் வந்து எழுதுங்க. ஸ்ரீதரா அப்படின்னு எழுதுங்க. கோவிந்தா அப்படின்னு எழுதுங்க. இல்லைன்னா மகாலட்சுமி தாயாரின் பீஜ மந்திரமான ஸ்ரீம் அப்படிங்கிறது இந்த நாமக்கட்டி கொண்டு எழுதுங்க. இப்படி ஏதாவது ஒன்று பண்ணி அந்த தண்ணீரை நல்லா சக்தி உருவேற்றிருங்க. அதன் பிறகு இதை நீங்கள் பூஜை அறையில் வச்சு நல்லா வந்து வழிபாடு செய்யுங்க. எங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த கடன் பிரச்சனை தீரணும்னு மனதார வழிபாடு செய்யுங்க. ஒரு மணி நேரம் இது அப்படியே இறைவனுடைய பாதத்திலேயே இருக்கட்டும். 1 மணி நேரம் 2 மணி நேரம் கழித்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அந்த துளசி இலை கொண்டு இந்த தண்ணியை உங்களுடைய நிலைவாசலில் தொடங்கி வீட்டில் இருக்கிற எல்லா ரூம்லேயுமே வந்துட்டு நீங்கள் தெளித்து விடுங்க. பூஜை அறை, பெட்ரூம், பாத்ரூம் முதற்கொண்டு எல்லா இடத்துலையுமே வந்துட்டு நீங்கள் தெளித்து விடுங்க. குறிப்பாக அந்த மூலை முடுக்குகள்லாம் வந்து தெளித்து விடுங்க. இப்படி செய்வதன் மூலமாக வீட்டில் இருக்கிற அந்த எதிர்மறை ஆற்றல்கள் எல்லாம் நீங்கும். எங்கே எதிர்மறை ஆற்றல் இல்லையோ அங்கே வந்து நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும். இந்த 2 பரிகாரமே செஞ்சு பலனடையுங்க. இது ரெண்டையுமே இன்றைக்கி செய்ய முடியலன்னா நீங்கள் அடுத்த வாரம் சனிக்கிழமை கூட செய்யுங்க. இது குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.